நாட்களுக்கு பிறகு நம்முடைய ஆவடி நகரத்தினுடைய முதல் தொழிற்சங்கம், பாதுகாப்புத்துறையினுடைய தாய் தொழிற்சங்கம், 1953ஆம் ஆண்டு அகில இந்திய பாதுகாப்புத்துறை ஊழியர்கள் சம்மேளனம் AIDF துவங்கப்பட்ட போது அந்த AIDF துவக்க உறுப்பினர்களில் ஒரு உறுப்பினர் நம்முடைய இந்த சங்கம். அது மட்டுமல்ல, ஆவடி பகுதியிலே எந்த தொழிற்சங்கமும் வராத ஒரு காலகட்டத்தில் HVF இல்லை, OCF இல்லை, இன்ஜின் ஃபேக்டரி இல்லை, இருந்தது நீங்க மட்டும்தான். ஆனால் அந்த முதல் தலைமுறையை சேர்ந்த தோழர்கள் வரலாற்று பக்கங்களை திருப்பி பார்க்கின்ற போது, நீங்க சென்னை GHக்கு போனீங்கன்னா தெரியும், அந்த GHக்கு எதிர்த்தாப்புல வந்து ஒரு ஹால் இருக்கு, மெமோரியல் ஹால் அப்படின்னு சொல்லி இப்போ இருக்கு. அந்த மெமோரியல் ஹால்ல ஆல் இந்தியா டிஃபென்ஸ் எம்ப்ளாயிஸ் ஃபெடரேஷனுடைய மகாநாட்டை இந்த சங்கம் நடத்தியது. ஒரே ஒரு சங்கம் தான். இன்றைக்கு தமிழ்நாட்டில் AIDF நிறைய சங்கங்கள் இருக்கு. ஆனா அன்றைக்கு இந்த தொழிற்சாலைகள் எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் அன்றைய மூத்த தலைமுறையை சேர்ந்த நம்முடைய தலைவர்கள், இந்த சங்கத்தை உருவாக்கியவர்கள், AIDF அதுவும் அன்றைய அகில இந்திய தலைவர்கள், மிகப்பெரிய தலைவர்கள், SM Banerjee 4 முறை நாடாளுமன்ற உறுப்பினர், SM Joshi நாடாளுமன்ற உறுப்பினர், இப்படிப்பட்ட தலைவர்களை எல்லாம் அழைத்துக் கொண்டு வந்து மாநாட்டை நடத்திய ஒரு மிகப்பெரிய பெருமை உள்ள சங்கம் நம்முடைய சங்கம். அந்த சங்கத்தினுடைய தலைமையில் நடைபெற்ற பணிக்குழு தேர்தலில், ஒர்க்ஸ் கமிட்டி எலெக்ஷனில், கேண்டீன் மேனேஜிங் கமிட்டி எலெக்ஷனில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் ஈட்டியுள்ளீர்கள். அந்த வெற்றி விழாவிலே கலந்து கொண்டு வெற்றி பெற்ற தோழர்களை வாழ்த்துவதற்காகவும் வெற்றிக்காக உழைத்த தோழர்களுக்கும் வாக்களித்த தோழர்களுக்கும் நன்றி தெரிவிப்பதற்காகவும் நம்முடைய சங்கம் நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த கூட்டத்தில் பேசுவதற்காக எனக்கு வாய்ப்பு கிடைத்தமைக்கு முதலில் நம்முடைய சங்க தலைமைக்கு என்னுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த வெற்றி விழா கூட்டத்தை தலைமையேற்று நடத்துகின்ற நம்முடைய சங்கத்தினுடைய தலைவர் தோழர் பிரகாஷ் அவர்களே, இங்கே முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற அருமை தோழர்கள், நமது சங்கத்தின் பொதுச் செயலாளர் தோழர் பழனி, பொருளாளர் தோழர் பாபு, துணைத் தலைவர் சதீஷ்குமார், துணைத் தலைவர் சுந்தர்ராஜன், இணைச் செயலாளர் சரவணன், INTUC சங்கத்தினுடைய தலைவர் தோழர் தனசேகர், பொதுச் செயலாளர் தோழர் பாக்யநாதன், LPF சங்கத்தினுடைய தலைவர் சண்முகம், அதனுடைய பொதுச் செயலாளர் ரஞ்சித் குமார் உள்பட எனது அருமை தோழர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, பணிக்குழு தேர்தல் என்பது நம்மை பொறுத்த வரைக்கும் ஒரு போராட்ட களமே. அது தேர்தலிலே போட்டியிடுவது ஒரு 12 தோழர்களுக்கு பணிக்குழுவில் 10 பேருக்கும் கேண்டீன் கமிட்டியில் 2 பேருக்கும் 12 பேருக்கு பதவியை பெறுவதற்கான தேர்தல் அல்ல. நம்முடைய பார்வை இது போன்ற தேர்தல்களும் நம்முடைய பலத்தை அதிகார வர்க்கத்திற்கு ஆளுகின்றவர்களுக்கு எடுத்துக்காட்டுவதற்காக, நம்முடைய கோரிக்கைகளுடைய நியாயத்தை உணர வைப்பதற்காக, அந்த கோரிக்கைகளுக்கு பின் தொழிலாளர்கள் அணிவகுத்து நிற்கிறார்கள் என்பதனை உறுதிப்படுத்துவதற்காக நடைபெற்ற ஒரு போராட்ட களமே இந்த தேர்தல் களம். அப்ப அந்த தேர்தல் களத்தில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் ஈட்டி இருக்கிறீர்கள். நீங்கள் அத்தனை பேரும் பாராட்டுக்குரியவர்கள், நீங்கள் அத்தனை பேரும் வாழ்த்துக்குரியவர்கள். ஆனால் நம் முன்னால் இன்றைக்கு ஏராளமான பிரச்சனைகள் இருக்கின்றன. தீபாவளி முடிந்து விட்டது, ஆயுத பூஜை அதற்கு முன்னேயே முடிந்து விட்டது. ஆனால் உங்களுக்கு போனஸ் கிடைத்ததா? போனஸ் தீபாவளிக்கு முன்னாலேயே வழங்கி இருக்க வேண்டும். ஆனால் இந்த அரசு, காங்கிரஸ் அரசு ஆட்சியில் இருந்த போதெல்லாம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஆயுத பூஜையிலே நமக்கு போனஸ் வந்துடும் கையில. ஆனா ஆயுத பூஜை முடிந்து இப்ப தீபாவளியும் முடிந்த பிறகும் அந்த உத்தரவை பெறுவதற்காக நம்முடைய சம்மேளனம் எவ்வளவு உழைக்க வேண்டி இருந்தது என்பதனை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நேற்றைக்கு முந்தின தினம் மாலை தான் 40 நாட்களுக்கான போனஸுக்கான உத்தரவு வெளியிடப்பட்டிருக்கிறது. அப்போ இது நியாயமாக கிடைக்க வேண்டிய ஒரு உரிமை. எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னால் நாம் போராடி பெற்ற ஒரு சலுகை இந்த போனஸ் என்பது. ஒரு காலத்தில் நேரு அரசு, இந்திரா காந்தி அரசு, மொரார்ஜி தேசாய் அரசெல்லாம் அரசு ஊழியர்களுக்கு போனஸா? அரசு ஊழியர்கள் என்ன வியாபாரமா செய்கிறார்கள்? அரசு ஊழியர்கள் என்ன லாபமா அரசுக்கு சம்பாதித்து கொடுக்கிறார்கள்? அவர்களுக்கு எதுக்கு போனஸ்? ஆகவே உங்களுக்கு போனஸ் இல்லை என்று மறுத்தது. ஆனால் ஒரே ஒரு 6 மாத காலத்திற்கு தான் இடைக்கால பிரதமராக வந்தார் சௌத்ரி சரண் சிங் அவர்கள். ஒரு மிகப்பெரிய விவசாயிகளுடைய தலைவர். அப்படிப்பட்டவர் பிரதமராக இருந்தபோதுதான் நாம் சென்று அவரிடத்தில் போராடி அரசு ஊழியர்களும் அரசுக்கு வருவாயை ஈட்டித் தருபவர்கள், அரசு ஊழியர்கள் எப்படி அரசுக்கு வருவாய் ஈட்டித் தரவில்லை என்று நீங்கள் சொல்ல முடியும்? ரயில்வே ஊழியர்கள் அரசுக்கு லாபத்தை ஈட்டித் தரவில்லையா? பாதுகாப்புத்துறை ஊழியர்களுடைய உழைப்பின் காரணமாகத்தான் இந்த நாடு பாதுகாப்பாக இருக்கின்றது. தபால் ஊழியர்கள் உங்களுக்கு வருவாயை ஈட்டித் தரவில்லையா? இன்கம் டாக்ஸ் துறையிலே பணிபுரியக்கூடிய ஊழியர்கள் உங்களுக்கு வருவாயை ஈட்டித் தரவில்லையா? ஆகவே அரசு ஊழியர்களை நீங்கள் அப்படி ஒதுக்குவது எந்த விதத்திலும் நியாயம் அல்ல. ஆகவே பொதுத்துறை ஊழியர்களை போன்று, தனியார் துறை ஊழியர்களை போன்று மத்திய அரசு ஊழியர்களுக்கும் போனஸுக்குண்டான முழுமையான உரிமை உண்டு என்பதனை சரண் சிங் அவர்களிடம் எடுத்துச் சொன்ன பிறகுதான் அவர்தான் ஏற்றுக்கொண்டு மத்திய அரசு ஊழியர்களுக்கும் போனஸ் அளிக்க வேண்டும் என்கின்ற உத்தரவினை வெளியிட்ட முதல் பிரதமர் அவர்தான். அவரை நாம் நினைவு கூற வேண்டும். மத்திய அரசு ஊழியர்கள் இரண்டு தலைவர்களை எப்பொழுதும் நினைவு கூர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். ஒருவர் சரண் சிங், போனஸே அரசு ஊழியர்களுக்கு கிடையாது என்று சொன்ன அந்த சட்டத்தை தகர்த்தெறிந்து நமக்கெல்லாம் போனஸ் தந்த சரண் சிங் அவர்கள். இன்னொன்று தோழர் இந்திரஜித் குப்தா, இந்தியாவினுடைய மிகப்பெரிய தொழிற்சங்க தலைவர், கம்யூனிஸ்ட் தலைவர். ஐந்தாவது ஊதிய குழு நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த உச்ச நீதிமன்ற நீதிபதி ரத்னவேல் பாண்டியன் அவர்கள் தலைமையில் அமைக்கப்பட்ட அந்த கமிஷன் மத்திய அரசு ஊழியர்களுக்கு வெறும் 20% தான் ஊதிய உயர்வு வழங்கியது. அது மிகவும் சொற்பமானது. அதை 50% உயர்த்தி தர வேண்டும் என்று சொல்லி மத்திய அரசு ஊழியர்களாகிய நாம் நம்முடைய சம்மேளனம் AIDF உட்பட ஸ்ட்ரைக் நோட்டீஸ் அரசுக்கு வழங்கியது. அன்றைக்கு பிரதமர் ஐக்கிய குஜரால் அவர்கள், காங்கிரசும் இல்லை பிஜேபியும் இல்லை, ஆனால் காங்கிரஸ் கட்சியினுடைய ஆதரவோடு நடந்து கொண்டிருந்த ஆட்சி ஐக்கிய குஜரால் பிரதமர். நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த சிதம்பரம் நிதியமைச்சர், கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த மூத்த தொழிற்சங்க தலைவர் இந்திரஜித் குப்தா உள்துறை அமைச்சர். ஸ்ட்ரைக் நோட்டீஸ் கொடுத்த பிறகு இந்திரஜித் குப்தா அவர்கள் போய் பிரதமரிடம் பேசுகிறார். நான் ஒரு தொழிற்சங்க தலைவர், நான் ஒரு கம்யூனிஸ்ட் தலைவர், உழைப்பாளி மக்களுடைய தலைவர், நான் உள்துறை அமைச்சராக உங்களுடைய மந்திரி சபையில் இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது அரசு ஊழியர்கள் வேலை நிறுத்தம் சென்றார்கள் என்று சொன்னால் அதை விட இந்த ஆட்சிக்கு என்ன அவமானம் இருக்கும்? ஆகவே உடனடியாக பிரதமர் அவர்கள் நீங்கள் அவர்களை அழைத்து பேசி அவர்களுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற வேண்டுகோள் விடுக்கிறார். அப்பொழுது ஐக்கிய குஜரால் அவர்கள் இந்திரஜித் குப்தா தலைமையிலேயே ஒரு கமிட்டி அமைக்கிறார். அந்த கமிட்டியில் நிதி அமைச்சர் என்கின்ற முறையில் ப. சிதம்பரம், ரயில்வே துறையினுடைய அன்றைய அமைச்சராக இருந்த ராம்விலாஸ் பஸ்வான், பிளானிங் கமிஷன் திட்ட கமிஷனுடைய துணைத் தலைவராக இருந்த மது தண்டவதே, தகவல் தொடர்பு அமைச்சராக இருந்த டாக்டர் ஜெய்பால் ரெட்டி, இவர்களை கொண்ட ஒரு குழு அமைத்து அரசு ஊழியர்களோடு பேச்சுவார்த்தை நடக்கின்றது. நாம் கோரிக்கை வைக்கிறோம், ரத்னவேல் பாண்டியனால் வழங்கப்பட்ட 20% மிகவும் சொற்பமானது, குறைந்தபட்சம் எங்களுக்கு 50% ஊதிய உயர்வு வழங்க வேண்டும் என்று. சிதம்பரம் அவர்கள் நிதி அமைச்சர் என்கின்ற முறையில் சொல்லுகிறார், 21% கூட கொடுப்பதற்கு சர்க்காரிடம் பணம் இல்லை அப்படின்னு அவர் சொல்றார். ஆனால் இந்திரஜித் குப்தா அவர்கள் அந்த கமிட்டியினுடைய சேர்மன் என்கின்ற அடிப்படையில் பிரதமரை சென்று தனியாக சந்தித்து கடைசியில் மத்திய அரசு ஊழியர்கள் இன்றைக்கு ஒரு கௌரவமான சம்பளத்தையும் பென்ஷனையும் பெறுகிறார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் தோழர் இந்திரஜித் குப்தா. காரணம், ரத்னவேல் பாண்டியன் சிபாரிசு செய்த 20% ஊதிய உயர்வை 40% ஊதிய உயர்வாக உயர்த்தி தந்தவர் அவர். இன்னைக்கு நாமெல்லாம் ஒரு கௌரவமான சம்பளம் வாங்குறோம். பழைய பென்ஷன் திட்டத்தில் இருக்கக்கூடியவங்க ரிட்டையர் ஆன பிறகு ஒரு கௌரவமான பென்ஷன் வாங்குகிறோம் என்று சொன்னால் அதற்கு ஒரே காரணம் தோழர் இந்திரஜித் குப்தா அவர்கள், அன்றைய பிரைம் மினிஸ்டர் ஐக்கிய குஜரால் அவர்கள். இது போன்ற நல்லவர்களும் இந்த நாட்டிலே ஆட்சி புரிந்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு என்ன நிலைமை அருமை தோழர்களே? என் முன்னால் உட்கார்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்களில் நீங்கள் பெரும்பாலானோர் NPS என்கின்ற நாசாகார பென்ஷன் திட்டத்திற்கு உரியவர்கள். அரசு ஊழியர்கள் எதற்கு அவர்களுடைய பென்ஷனுக்கு பங்களிப்பு தர வேண்டும்? மாசம் மாசம் உங்க சம்பளத்துல 10% பிடித்தம் செய்யப்படுகிறது. டிஏவில 10%, பேசிக் பர்சன்ட்ல 10%. இவ்வளவும் பண்ணிட்ட பிறகு ரிட்டையர் ஆன பிறகு கடைசி பேசிக் பேயினுடைய 50% பென்ஷன் இருக்கா அப்படின்னா இல்ல. ஃபேமிலி பென்ஷன் இருக்கா? இல்ல. ஆனா சம்பளத்துல மாசம் மாசம் 10% கொடுக்கணும். இதை எதிர்த்து நாம போராடுகிறோம். அரசு ஊழியர்களுக்கு எந்த பங்களிப்பும் இல்லாத பென்ஷன் திட்டம், பழைய பென்ஷன் திட்டம் தான் இருக்க வேண்டும். இந்த அரசு என்ன செய்கிறது? நியாயமான இந்த கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளணும் இல்லை. ஏனென்றால் இவர்களுக்கு மனசாட்சி வேண்டும் இல்லை, இவர்களுக்கு வெட்கம் வேண்டும் இல்லை. இப்ப நம்ம நாட்டினுடைய ஜனாதிபதி அந்த அம்மா இருக்காங்க, அவங்க 5 வருஷம் பொறுத்து ரிட்டையர் ஆயிட்டா அந்த அம்மாவுக்கு ஃபுல்லா பென்ஷன் இருக்கு. ஒரு நயா பைசா பென்ஷனுக்காக ஜனாதிபதி கொடுக்கறது இல்லை. மோடி இருக்கிறார், 3 முறை பிரைம் மினிஸ்டர் ஆயிட்டார்.
ரிட்டையர் ஆகிடுறாரு. மக்கள் தேர்ந்தெடுக்கல, அல்லது அவருடைய கட்சி அவரை தேர்ந்தெடுக்கல, அவருக்கும் வாழ்க்கை முழுதும் பென்ஷன் இருக்கு. பென்ஷனுக்காக அவர் 10 காசு கொடுக்கல. நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கிட்டத்தட்ட 750 பேர் இருக்காங்க, ரெண்டு சபைகளையும் சேர்த்து, மக்களவையும் மாநிலங்களவையும் சேர்த்து. இவர்கள் யாராவது தங்களுடைய பென்ஷனுக்காக 1 ரூபாய் கான்ட்ரிபியூட் பண்றாங்களா? ஆனால் அவர்களுக்கு உத்தரவாதப்படுத்தப்பட்ட பங்களிப்பில்லாத பென்ஷன். இதெல்லாம் அரசினுடைய கொள்கை முடிவுகள், நாங்கள் தலையிட மாட்டோம் அப்படின்னு சொல்ற உயர் நீதிமன்ற நீதிபதிகள், உச்ச நீதிமன்ற நீதிபதிகள், இவர்களுக்கும் பங்களிப்பில்லாத பென்ஷன். ஆனால் 24 மணி நேரமும் அரசுக்காக உழைக்கின்ற நமக்கு கோவிட்-19 காலகட்டத்தில் இந்த நாட்டினுடைய தனியார் மருத்துவமனைகள் இழுத்து மூடப்பட்டன. தனியார் பஸ் எதுவும் ஓடல, தனியார் நிறுவனங்கள் செயல்படல, சூப்பர் மார்க்கெட் எதுவுமே ஒர்க் பண்ணல, எல்லாம் இழுத்து மூடப்பட்டது. அரசு ஊழியர்கள் பணிபுரிந்தார்கள், அரசு ஊழியர்கள் பணிபுரிந்தார்கள். எல்லாம் ட்ரெயின் ஓடி இருக்குமா? மின்சாரம் வந்திருக்குமா வீட்டுக்கு? முனிசிபாலிட்டி தொழிலாளிங்க வந்து சுத்தம் பண்ணி இருப்பாங்களா? மருத்துவமனையில ட்ரீட்மெண்ட் கிடைச்சிருக்குமா? மியாட் மருத்துவமனை உள்பட எல்லா மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலும் இழுத்து மூடிவிட்டு போகும்போது அரசாங்க ஜெனரல் ஹாஸ்பிட்டல் மட்டும்தான் வேலை செஞ்சது. அவர்கள் தான் உயிருக்கு பயப்படாமல் கோவிட்-19 பேஷண்ட்டுகளை காப்பாற்றினவங்க. அப்ப அந்த அரசு ஊழியர்களுக்கு பங்களிப்பு பென்ஷன் என்பது எப்படி ஏற்க முடியும்? அதை எதிர்த்து நம்முடைய போராட்டம் அருமை தோழர்களே. இப்பொழுது யூபிஎஸ் என்று ஒன்றை கொண்டு வந்து மத்திய அரசு ஊழியர்களை ஏமாற்ற பார்த்திருக்கிறார்கள். மத்திய அரசு ஊழியர்கள் ஏமாறவில்லை. 24 லட்சம் மத்திய அரசு ஊழியர்கள் இன்றைக்கு என்பிஎஸ் திட்டத்திலே இருக்கிறார்கள். இதுவரையிலும் 96,000 பேர் மட்டும்தான் யூபிஎஸ் சேர்ந்திருக்கிறார்கள். அரசு விதித்த அந்த சதி வலையில் அவர்கள் யாரும் சிக்கிக் கொள்ளவில்லை. இந்த 96,000 பேர் ஆப்ஷன் கொடுத்தவங்களும் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுல பாதி பேரு எக்ஸ் சர்வீஸ் மேன், அவங்களுக்கு ஆல்ரெடி ஓல்டு பென்ஷன் இருக்கு. மீதி கொஞ்சம் பேர் யாருன்னு அதையும் பார்த்தா கணவன் மனைவி இருவருமே மத்திய அரசு துறையில் பணியாற்றுகிறார்கள். இரண்டு பேரும் உட்கார்ந்து பேசி, சரி நீ ஒரு ஆள் யூபிஎஸ்ல இரு, நான் என்பிஎஸ்ல இருக்க, எதுல பெனிஃபிட் வருதோ வரணும். அப்ப அரசு ஊழியர்கள் கொடுத்த இந்த தீர்ப்பை இந்த மோடி அரசு மதிக்கணும் இல்லை. 24 லட்சம் பேர் இருக்கிறாங்க என்பிஎஸ்ல. ஆனா உங்ககிட்ட யூபிஎஸ் நீ 2 முறை எக்ஸ்டெண்ட் பண்ண, ஜூன் மாசத்தோட முடிஞ்சு போச்சு, இல்ல யாருமே சேரல. செப்டம்பர் வரைக்கும் சொன்ன, யாரும் சேரல. இப்ப நவம்பர் வரைக்கும்னு சொல்லி இருக்க, நேற்றைய வரைக்கும் 1 லட்சம் பேர் கூட இன்னும் அதுல சேரல. சேர்ந்தவங்க அத்தனை பேருமே எக்ஸ் சர்வீஸ் மேன் தான்.
அப்ப அரசு என்ன பண்ணணும்? ஒரு நாணயமான அரசு, ஒரு யோக்கியமான அரசு, அரசு ஊழியர்களை பற்றி கவலைப்படுகின்ற அரசு என்ன செய்யணும்? இந்த NPS, UPS ரெண்டையும் ரத்து பண்ணி பழைய பென்ஷன் திட்டத்தை கொண்டு வரணும். அவங்க எவ்வளவு பணம் கொடுத்தாங்களோ அதை அவங்களுடைய GPF அக்கௌண்ட்ல போட்டுட்டு அரசாங்கம் எவ்வளவு பணத்தை கொடுத்தோ அதை எடுத்துட்டு போவோம். அரசாங்கம் எடுத்து போய், எனக்கு தேவையில்லை. நான் ரிட்டையர் ஆன பிறகு கௌரவமா வாழணும். என் பிள்ளைகளை நம்பி நான் வாழ முடியாது. என் அண்ணன் தம்பியை நம்பி நான் வாழ முடியாது. அப்படின்னா எனக்கு பங்களிப்பு இல்லாத பென்ஷன் வேணும். இது இன்னைக்கு NPSலயும் இல்லை, UPSலயும் இல்லை. ஆகவே அருமை தோழர்களே, இன்றைக்கு நாம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த போராட்டம் நம்முடைய பென்ஷன் உரிமைக்காக. அந்த போராட்டத்தை நீடித்து நாம் செல்ல வேண்டும். நிச்சயமாக எனக்கு நம்பிக்கை உண்டு, உழைக்கும் மக்கள் ஒன்றுபட்டு நின்று போராடினால் காலம் சற்று கடந்தாலும் அவர்களுடைய உரிமைகளை வென்றெடுக்க முடியும். வென்றெடுத்ததுதான் உழைப்பாளி மக்களுடைய வரலாறு. அருமை தோழர்களே, அடுத்து எட்டாவது சம்பள கமிஷன் நாமெல்லாம் ஆவலோடு எதிர்பார்க்கிறோம். ஏன்னா இந்த எட்டாவது சம்பள கமிஷன் 31/12/2025ஓட 10 வருஷம் முடியும். 10 साल कंप्लीट हो गया। सातवां पे कमीशन आने के बाद अभी 10 साल कंप्लीट हो गया। 1/1/2026 से, 1/1/2026 से हमको नया पे स्केल आना है। हमारा पे स्केल में परिवर्तन होना है, நம்முடைய சம்பளம் மாற வேண்டும். 10 साल हो गया, अब कब करेगा? கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் பே கமிஷனே இல்லை அப்படின்ட்டாரு நிர்மலா சீதாராமன் பார்லிமெண்ட்ல, நோ பே கமிஷன். ஆனால் ஜனவரி மாசம் दिल्ली का चुनाव आ गया। BJP को, आम आदमी पार्टी को खत्म करना है, केजरीवाल को खत्म करना है। उन्होंने देखा दिल्ली में वोटर लोग कौन है ज्यादा। दिल्ली में वोटर लोग ज्यादा है केंद्र सरकार कर्मचारी। தில்லியினுடைய ஓட்டர்கள்ல பாதி பேர் யாருன்னா மத்திய அரசு ஊழியர்கள், பென்ஷனர்கள், army, navy, air force, CRPF, CISF சேர்ந்தவர்கள். அப்ப அவர்களுடைய ஓட்டை பெறுவதற்கு என்ன வழி? उनका वोट कैसे मिलेगा? उन्होंने प्रधानमंत्री ने आके बोल दिया, जुलाई 16 तारीख, जनवरी 16 तारीख हमने निर्णय ले लिया, केंद्र सरकार कर्मचारी के लिए और पेंशनर के लिए आठवां पे कमीशन हमने हमारा कैबिनेट मीटिंग में निर्णय हो गया।
अनाउंस हो गया, आम आदमी पार्टी को खत्म कर दिया, अभी दिल्ली में उनका रूलिंग आ गया, बीजेपी का रूलिंग है। पे कमीशन किधर है? पे कमीशन எங்க போச்சு? 10 மாசம் ஆகி போச்சுங்க. ஜனவரி 16 நீங்க அனௌன்ஸ் பண்ணீங்க. இன்னைக்கு நாம அக்டோபர் 25ல நிக்கிறோம். Where is pay commission? ஒரு பே கமிஷன் அமைப்பதற்கு 10 மாசமா? என்ன அதுல பெரிய வேலை? மூணு பேரை தேர்ந்தெடுக்கணும். ஒரு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் ரிட்டையர் ஆனவர் சேர்மன், ரெண்டு பொருளாதார நிபுணர்கள், அரசாங்கத்தினுடைய ஒரு அதிகாரி, நான்கு பேர். நான்கு பேர் தேர்ந்தெடுக்கிறதுக்கு 8 மாசமா, 10 மாசமா? அவர்களுக்கு எல்லாமே தேர்தல் தான். தேர்தல் வந்தது, டெல்லியில பே கமிஷன் அனௌன்ஸ் பண்ணியாச்சு. Now where is pay commission? अभी पे कमीशन किधर है? पे कमीशन के बारे में एक शब्द भी बोलने के लिए सरकार तैयार नहीं. சோ அருமை தோழர்களே, இந்த பிரச்சனைகளுக்கு நடுவுல நாம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ரிக்ரூட்மெண்ட் இருக்கா மத்திய அரசுல? कंपैशनेट अपॉइंटमेंट, कंपैशनेट अपॉइंटमेंट बंद करके रखा है, अनुकंपा नियुक्ति बंद करके रखा है. எப்படி நிறுத்த முடியும்? ஒரு இறந்து போன தொழிலாளி அவருடைய வாரிசுக்கு வேலை கொடுக்க வேண்டியது உன்னுடைய கடமை, நிறுத்தி வைத்திருக்கிறார். அப்ப அருமை தோழர்களே, இன்றைக்கு ஏராளமான பிரச்சனைகளுக்கு நடுவில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் தொழிற்சங்கம் எப்பொழுதுமே தொய்வு அடையாது. தொழிற்சங்கம் மிகப்பெரிய சர்வாதிகார அரசுகளை எல்லாம் எதிர்த்து நின்று போராடி வெற்றி பெற்றதுதான் வரலாறு. ஆகவே அருமை தோழர்களே, நாம் இங்கு உருவாக்கி இருக்கிறீர்கள் பாருங்கள் இந்த ஒற்றுமை, இந்த ஒற்றுமையை பாதுகாக்க வேண்டும். இது ஏதோ தேர்தலில் 10 சீட் ஜெயிக்கிறதுக்காக ஏற்பட்ட ஒரு ஒற்றுமையாக நான் கருதவில்லை. இது நம்முடைய கோரிக்கைகளை வென்றெடுப்பதற்காக, உழைப்பாளி மக்களுடைய உரிமைகளை வென்றெடுப்பதற்காக, அரசு நம் மீது தாக்குதல் தொடுத்துகின்ற போது அது எந்த அரசாக இருந்தாலும் சரி, அந்த அரசை எதிர்த்து நின்று போராடுவதற்கு. அதே போன்று நிர்வாகம் நம் மீது அடக்குமுறைகளை தொடுக்கின்ற போது அந்த நிர்வாகத்தை எதிர்த்து நின்று போராடுவதற்கு வலுவான சக்தியாக நாம் அனைவரும் திகழ வேண்டும். இன்றைக்கு அந்த வலுவை, அந்த சக்தியை ஆர்டினன்ஸ் டிப்போ ஆவடி தொழிலாளர்கள் உங்களுக்கு வழங்கியுள்ளார்கள். அப்ப அவர்கள் கொடுத்துள்ள அந்த பலம், அவர்கள் நம் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை, அது வீண் போகாத அளவிற்கு வெற்றி பெற்ற தோழர்களும் வெற்றி பெற வைத்த தொழிற்சங்கங்களும் செயல்பட வேண்டும். நாம் தொழிலாளர்களோடு இருக்க வேண்டும். நமக்கு பதவி கிடைச்சாச்சு, காலையில 9 மணிக்கெல்லாம் வெளில போயிடலாம், அந்த ஆட்டிடியூடு தப்பு. ஏன்னா நம்மை நம்பி வாக்களித்திருக்கிறார்கள். நாம் நிர்வாகம் அல்ல, நாம் தொழிலாளர்கள். நாம் ஒர்க்ஸ் கமிட்டி மெம்பர் என்பது ஒரு பதவி அல்ல, அது ஒரு பொறுப்பு.
தொழிலாளர்கள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய பொறுப்பு, அந்த பொறுப்பை கடமை உணர்வோடு உணர்ந்து கொண்டு நாம் செயல்பட வேண்டும். தவிர்க்க முடியாத பணிகள், ஒரு மருத்துவமனைக்கு போகணும், ஒருத்தருக்கு விபத்து ஏற்பட்டது, அல்லது ஒருவருக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல பிரச்சனை, தாசில்தார் ஆபீஸ்ல பிரச்சனை, இந்த மாதிரி தவிர்க்க முடியாத காரணங்கள் இருந்தால் ஒழிய நம்முடைய வெற்றி பெற்ற தோழர்கள் அனைவரும் டிப்போவுக்குள்ளேயே இருந்து தொழிலாளர்களோடு தொழிலாளர்களாக இருந்து அவர்களுடைய நம்பிக்கையை பெறுகின்ற அளவுக்கு நம்முடைய பணிகள் இருக்க வேண்டும். அதே போன்று கேண்டீன் மேனேஜிங் கமிட்டியிலும் ஃபேக்டரிஸ் ஆக்ட் படி இந்த கேண்டீன் அமைக்கப்பட்டிருக்கு. நோ லாஸ் நோ ப்ராஃபிட், லாபமும் இல்லாமல் நஷ்டமும் இல்லாமல் இந்த கேண்டீன் நடக்க வேண்டும். தரமான உணவு, சுவையான உணவு, தரமான மளிகை பொருட்கள், ஃப்ரெஷ்ஷான காய்கறிகள், இவற்றையெல்லாம் வாங்கி கொண்டு வந்து சமைத்து, காரணம் நாம 5 மணி நேரம் ஒர்க் பண்ண பிறகு கேண்டீன்ல போய் ஒரு லஞ்ச் சாப்பிட்றோம் அப்படின்னு சொன்னா அந்த லஞ்ச் வந்து ருசியாகவும் இருக்க வேண்டும், ஆரோக்கியமாகவும் இருக்க வேண்டும், சத்துள்ள உணவாக இருக்க வேண்டும், நியூட்ரிஷியஸ் ஃபுட்டாக இருக்க வேண்டும். அதே போன்று பணியாற்றுகின்றோம், அந்த களைப்பை நீக்குவதற்கு வழங்கக்கூடிய தேநீர் ஆகட்டும், காஃபி ஆகட்டும், அல்லது சிற்றுண்டி ஆகட்டும், இது எல்லாமே சுவையாகவும் தரமாகவும் இருக்க வேண்டும். இதையெல்லாம் பத்திரப்படுத்த வேண்டியது, உறுதிப்படுத்த வேண்டியது வெற்றி பெற்று வந்திருக்கக்கூடிய கேண்டீன் தோழர்களுடைய பொறுப்பு. அவர்களை மேல்நோட்டம் செய்ய வேண்டியது சங்கங்களுடைய பொறுப்பு. நிச்சயமாக எனக்கு முழுமையான நம்பிக்கை உண்டு, வருகின்ற இந்த 2 ஆண்டுகளிலும் வெற்றி பெற்ற தோழர்கள் அத்தனை பேரும் உங்களுடைய நம்பிக்கை வீண் போகாத அளவுக்கு உங்களுக்காக உழைப்பார்கள், உங்களுக்காக அவர்கள் தங்களை அர்ப்பணித்துக் கொள்வார்கள். நீங்களும் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து நம்முடைய உரிமைகளை வென்றெடுப்பதற்கான எதிர்கால போராட்டங்களுக்கான பயணத்தை நாம் தொடர்வோம் என்று தெரிவித்து உங்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் ஒரு முறை All India Defence Employees Federation சார்பாக புரட்சிகரமான வாழ்த்துக்களை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி தோழர்கள்.